ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் புவனாதிபதி சக்கரம் எனும் தலைப்பில் முதலாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தமிழ் எழுத்துக்களில் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டிய எழுத்து வரிசைகளை கூறி புவனாதிபதி சக்கரத்தின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ககராதி ஓர் ஐந்து காணிய பொன்மை, அகராதி ஓர் ரத்தமே போலும், சகராதி ஓர் நான்கும் தான் சுத்த வெண்மை, ககராதி மூவிதை காமிய முத்தியே. ககராதி ஓரைந்தும் காணிய பொன்மை. முன்பு தமிழ் எழுத்துக்கள் ஐம்பத்தி ஒன்று எழுத்துக்கள் இருந்துள்ளன. அதில் க கரம் முன்பு ஐந்தினமாக வழங்கியிருக்கிறது. இதனை கவ்வருக்கம் என்று கூறுவர். இந்த முதல் வரியில் ககர எழுத்துக்கள் பொன்னிறம் உடையன என்கிறார். ககர எழுத்துக்கள் என்று கூறினால் க, ஏ, இ, ல, கிரீம் இவை ஐந்தும் ககர எழுத்துக்கள். அகராதி ஓர் ரத்தமே போலும். இங்கே அகர எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள். இவை அனைத்தும் செந்நிறமான நிறத்தை உடையது. அந்த ஆறு எழுத்துக்கள் அகராதி ஆறு, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ எல்லாம் நெடில். இவை செந்நிறமுடையன. சகராதி ஓர் நான்கும் தான் சுத்த வெண்மை. இவை இரண்டும் தவிர மூன்றாவதாக சகர எழுத்துக்கள். இவை நான்கும் தூய வெண்மையானவை. ஆக ககர எழுத்துக்கள் பொன்னிறமானவை, அகர எழுத்துக்கள் செந்நிறமானவை, சகர எழுத்துக்கள் சுத்த வெண்மை உள்ளவை. ககராதி மூவிதை காமியமூர்த்தியே. இந்த மூன்று ககராதி, அகராதி, சகராதி இந்த மூன்று வரிசையில் உள்ள எழுத்துக்கள் எல்லாவற்றையும் மந்திரமாக விரும்பிய வழியில் உச்சரித்து நாம் புவனாதிபதி சக்கரத்தை தொழுதோமே ஆனால் மிகச்சிறந்த வாழ்வை அந்த புவனாதி சக்கரம் தரும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ககராதி ஓர் ஐந்தும் காணிய பொன்மை, அகராதி ஓர் ரத்தமே போலும், சகராதி ஓர் நான்கும் தான் சுத்த வெண்மை, ககராதி மூவிதை காமிய மூர்த்தியே. தமிழ் எழுத்துக்களில் ககராதி என்று ஐந்து எழுத்துக்கள், க, ஏ, இ, ல, கிரீம், இவையெல்லாம் பொன்னிறமானவை. ஐந்து அகராதி எழுத்துக்கள், அவை அனைத்தும் செந்நிறமானவை. அகராதி வந்து ஆறு எழுத்துக்கள், ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. இதை தவிர சகராதி எழுத்துக்கள் நான்கு, உ, ஆ, ஏ, ரிம். இவை மூன்று வரிசைகள் எழுத்துள்ளதை நாம் மந்திரமாக கருதி உரித்தோமேயானால் வாழ்க்கையில் அனைத்தையும் பெறலாம் இந்த புவனாதிபதி சக்கரம் வழியாக என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.